ஐயோ, இது எப்படி இங்க வந்துச்சு? கோவிலை சுற்றி சுற்றி வந்த காட்டு விலங்கு உணவை தேடி தேடி உள்ளே வந்து எட்டி பார்த்து இப்படியா? வெளியான cctv காட்சிகளால் பெரும் பரபரப்பு. நீலகிரி மாவட்டம் Udhagai மற்றும் அதோட சுற்று வட்டார பகுதிகளில் ரீசெண்ட் டைம்ஸ்ல வனப்பகுதியிலிருந்து உணவு மற்றும் தண்ணீரை தேடி குடியிருப்பு பகுதிகளுக்குள்ள வன விலங்குகள் வர தொடங்கி இருக்கு. இதுல குறிப்பா கரடிகள் மக்கள் அதிகமா வசிக்கிற குடியிருப்பு பகுதிகளில் உணவுக்காக தேடி வந்துகிட்டு இருக்கு. அப்படிதான் பிரசித்தி பெற்ற ஐயப்பன் கோவில் பக்கத்துல சுற்றி வந்த ஒரு கரடியானது அதிகாலையில ஐயப்பன் கோவிலுக்குள்ள புகுந்து கோவில்ல இருக்கிற அலுவலக ஜன்னலை உடைச்சு அதுக்கப்புறமா அதுக்குள்ள புகுந்து சாப்பிட ஏதாவது கிடைக்குமா அப்படின்னு தேடி இருக்கு. இதோட cctv காட்சிகள் வெளியான நிலையில பொதுமக்களுக்கு இது பெரும் அச்சுறுத்தலாவே மாறி இருக்கு. வனத்துறையினர் தீவிரமா கண்காணிச்சு கூண்டு வச்சு பிடிக்க காத்திருந்தாலும் இன்னொரு பக்கம் இந்த மாதிரி காட்டு விலங்குகள் ஊருக்குள்ள வர்றது அங்க மக்களை பீதி அடைய வச்சிருக்கு.